அல்லாவின் பாதையில் செலவு செய்த ஒரு தீனார் ஓர் அடிமையின் விடுதலை செய்வதற்காக செலவு செய்த ஒரு தீனார் ஒரு ஏழைக்கு தர்மம் செய்த ஒரு தீனார் தனது குடும்பத்திற்காக செலவு செய்த ஒரு தீனார் இந்த நான்கில் அதிக நன்மைக்குரியது குடும்பத்திற்காக செலவு செய்த தீனாராகும் என நபிசல்லாஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் சிறந்த முறையில் சிரமம் இல்லாமல் பாதுகாப்பாக உம்ரா பயணத்தை மேற்கொள்ள எங்கள் அல்பதர் முன்னூற்று பதிமூன்று ஹஜ் உம்ரா சர்வீஸை அணுகவும் பயணத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அனைத்து இடங்களிலும் சிறந்த முறையில் வழிகாட்டப்படும் மக்கா மதினாவில் உள்ள வரலாற்று பகுதிகள் சிறப்பு மிக பள்ளிவாசல்கள் தாய் ஜூரானா பகுதிகள் உகது பதர் திருக்குரான் தயாரிக்கப்படும் பேக்டரி பண்ணை இன்னும் பல இடங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த ஆலிம்கள் மூலம் அழைத்துச் செல்லப்படும் எங்கள் சர்வீஸில் ஃப்ரீ லாண்ட்ரி மற்றும் மூன்று வேளை உயர்தரமான சவுத் இந்தியன் ஃபுட் வழங்கப்படும் ஹரமிலிருந்து இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் ஹோட்டல் வசதி செய்து தரப்படும்